நான் இந்த வீடியோ ஏன் பண்ணுறேன், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லி இந்த வீடியோ பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் போய் நான் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்ச விஷயம். கமருதீன் அண்ட் பார்வதி அவங்களுக்குள்ள நடந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரைவேட்டான விஷயம். அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அவங்க சேனல் வழியாக நமக்கு காமி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
உனக்கு உனக்கு வந்து பிடிச்சிருக்கா?
என்னது?
உனக்கு வந்து பிடிச்சிருக்கா?
அதை வந்து எவ்வளோ குழந்தைங்க பார்ப்பாங்க, எவ்வளோ வயசானவங்க பார்ப்பாங்க, இன்னைக்கு வளர்கிற ஜென்ரேஷனுக்குலாம் வந்து அது எவ்வளோ பெரிய பேட் லெவலில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். எடிட் பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணலாம், அது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வந்து ரீசெண்டாக திருத்தணி இஷ்யூவே வந்து இது ஒரு பெரிய பேட் இன்ஃப்ளூயன்ஸ் தான். எதை பார்த்துட்டோ தான் அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதுவும் ஆகிடக்கூடாது தான் என்னோட concern. But anyway, apart from this, நம்ம சாண்ட்ராவோட இஷ்யூவை வந்து நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பார்வதி அவங்க வந்து சாண்ட்ராவை வந்து கார்லேருந்து தள்ளி விட்டதாக இருந்தாலும் சரி, டாலரேட் பண்ணக்கூடிய விஷயமா கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்க ரெண்டு பேரையுமே வெளியே அனுப்புனது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ரெண்டு பேரும்
ஆஸ் ஏ உமன் அது அவங்கள ட்ரீட் பண்ண விஷயம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். பட் அதுக்கு நடுவில் அவங்க ஒரு ரியாக்ட் கொடுத்தாங்க. அது ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அதனால தான் வந்து Vijaysethupathi மறுபடியும் கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு வந்து கமருதீன் வந்து மன்னிப்பு கேட்கும் போது உங்களோட ரியாக்ஷன்ஸ் வந்து ஏதோ ஒரு நார்மலாக இல்லை, so are you all right அப்படின்னு சொல்லி அவங்க மறுபடியும் அவர் கேட்டிருப்பாங்க.
சாண்ட்ரா, எனக்கு இப்போ நீங்கள் கமருதீன் பிஹேவ் பண்ணும்போதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும்.
ஐயோ, தெரிஞ்சு போச்சா?
நீங்கள் நிஜமாவே ஆல் ரைட்டா இல்லையா? You want to continue or not? இதான்
ஒரு பெரியவங்களை நம்ம இப்படி கூட மிதிக்கலாம், பெரியவங்களை இப்படி கூட திட்டலாம், பெரியவங்க நம்மளை ஏதாவது சொல்லிட்டாங்க நம்ம அசிங்கமாக அவங்களுக்கு ரிட்டர்ன் சொல்லிடலாம், இப்படின்ற மாதிரி தப்பான விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு எஜுகேஷனாக இது நம்ம கொண்டு போகிறோமோ.
நீங்க யோசிக்கிற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லையா? நான் கெட்டவளா பேசிக்கிறேன். இவ்வளவு நேரம் நான் ஒரு கெட்ட வார்த்தை நான் ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருப்பேனா?
என்ன கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்க குழந்தைங்கள இந்த சேனலை பார்க்க வைக்காதீங்க.
ஐயோயோ,
உங்கள் எல்டர்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் Entertainment ஆகுறீங்கன்னா அதெல்லாம் உங்களோட பர்சனல் சாய்ஸ்.
என்னடா எகுற? என்ன எகுற? என்ன எகுற?
ஏன்னா இப்போ ரீசெண்டாக வர அந்த பிக் பாஸ் எல்லாமே வந்து it's out of the frame மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா
ரெண்டு பேர் கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஏன் அவ்வளவு வலிக்குது?
இந்த சீசன்லாம் வந்து ஒஸ்ட் டு the கோர்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கு நம்ம வந்து எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
கை கலப்பெல்லாம் போகுது, இந்த வார்த்தை வெளியே இருந்தால் தலை திரும்பிடும், பார்த்துக்கலாம்.
ரெண்டு நாள் நேர்மை.
பாரு பாரு பாரு.
ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் சூஸ் பண்ணுங்கள். அதை சூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பிக் பாஸை வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. All the very best for the entire team. Bye.